சிச்சாயே அப்படிக்குது உங்களுக்கு சிச்சாயே மீயு இருக்கு இந்த வாளிய ஒரே குத்து codon வெளிய வந்துறோம் ஒரே குத்து ஒரே குத்து ஒரே குத்து உங்கள போண்டி வெளிய வந்துறோம் அந்த சாடி வெளிய வந்துற வா குண்டல்ல கை ஏஞ்சா சொல்லுலீங்க நான் சொல்லுங்க அங்க வேறல கட்டணமா இங்க வேறல கட்டணமா உன்ன கட்டடா இங்க தான் வேறல கட்டற நீ கை வர்த்து எப்படி போறானோ பார் எங்க ஆ தான்

போறோம் போறோம் பரோபள்ளே தெரு ஓடுவான் கிதனி மொறானா தர்தி மோனா நம்ம பாருல போட கடைசி நேரத்துல மாட்ட நம்ம கண்ணு தெரியற மாதிரியே ஓடுவான் ஓடு கண்ணு தெரியற மாதிரியே ஓடுவான் ஓடுவான் இவன் இந்த பக்க தான் ஓடுறானு நாம தத்தி போவோம் தத்தி போவோம் நான் அவனுக்கு தெரியும் தத்தி தெரியும் மாட்டே அந்த பள்ளத்துல வந்து போவாடி தான் அந்த பள்ளத்தை அவன் ஓடிடுவான் ஓடு ஓடு தத்தி